இரட்டை இலை சின்னம் இவருக்குத்தான் தேர்தல் ஆணையம் வெளியிட போகும் அதிரடி அறிவிப்பு. மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், அதிமுகவுடைய பிரதான சின்னம் அப்படிங்கிறது இரட்டை இலை. அதாவது ஒரு காலத்திலே அதிமுகவில் யார் வேட்பாளர் நிற்கிறார்கள், நம்முடைய தொகுதிக்கு அதிமுகவின் சார்பாக வேட்பாளர் யார், அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு எதுவுமே தெரியாமல் அவர் இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறாரா அதிமுகவில் நிற்கிறாரா அப்படின்னு சொல்லி அவருக்கு வாக்களித்த மக்கள், வெற்றி பெற வைத்த மக்கள் நம்ம தமிழக மக்கள். ஆனால் இன்று நிலைமை என்பது சற்று கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த இரட்டை இலை சின்னத்தையே முடக்கிவிட வேண்டும், அதாவது இரட்டை இலை எங்களுக்குத்தான் தர வேண்டும், இல்லை என்றால் இரட்டை இலையை முடக்கிவிட வேண்டும் என சொல்லி நிறைய நபர்கள் வழக்குகளை தொடுத்திருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமியை மடக்குவதற்கு கடைசி ஆயுதம் என்ன அப்படின்னா இரட்டை இலை சின்னம் மட்டும்தான். அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்கினால் எடப்பாடி பழனிசாமியால் மற்றொரு சின்னத்திலே அதிமுகவுடைய வேட்பாளர்களால் போட்டியிட முடியாது, போட்டியிட்டாலும் வெற்றி வாய்ப்பு என்பது கிடைக்கப் போவது கிடையாது. அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிட்டால் எடப்பாடி பழனிசாமி வேறு வழியே இல்லாமல் நம்மை அதிமுகவில் இணைத்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லி நமது ஓபிஎஸ் ஆகட்டும், சூரியமூர்த்தி சூரியமூர்த்திக்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது, அவர் வழக்குகளை தொடுத்து வைத்திருக்கிறார். அதே போல புகழேந்தி ஆகட்டும், இந்த மாணவர்கள் புறம் வழக்குகளை தொடுத்திருக்காங்க. அந்த வழக்குகள் நீதிமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையத்தின் பக்கம் சென்றிருக்கிறது. தேர்தல் ஆணையம் வரைக்கும் இறுதி முடிவை எடுக்காம இருக்காங்க. அதாவது அவர்கள் ஆலோசனை எல்லாம் செய்துவிட்டு நேர்ம நேர்முறையாகவே பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் தரப்பையும் நேரடியாகவே டெல்லிக்கு வர சொல்லி அவங்க ஆலோசனை எல்லாம் செய்தாங்க, நேரடி விசாரணையும் செஞ்சு பார்த்தாங்க. இப்படிப்பட்ட பீகார் தேர்தல் என்பது வரக்கூடிய சூழ்நிலையில் இதை வந்து நாங்கள் கொஞ்சம் காலதாமதம் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதற்குத்தான் எடப்பாடி சாமி தரப்பு நீதிமன்றங்களே வழக்குகளையும் தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்குகளின் அடிப்படையிலே இந்த மாத இறுதிக்குள்ளாகவே, அதாவது இந்த மாத இறுதி அல்லது அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்கு முன்பாகவே இரட்டை இலை சின்னம் யாருக்கு கொடுக்க போகிறோம், யாருக்கு ஒதுக்க போகிறோம், இனிமேல் இவருக்குத்தான் இந்த இரட்டை இலை சின்னம் என தரும் தேர்தல் ஆணையம் முடிவுகளை எடுப்பதாகவும் அதற்குரிய அறிவிப்புகளை கொடுக்க இருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதாவது நூத்துக்கு தொண்ணூறு எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க போறாங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் இதே மாதிரி என்பது வந்தது கடந்த காலங்களிலே. அந்த நேரத்திலும் கூட இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடிக்குத்தான் ஒதுக்கியது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த கோப்புகள் என்பது தேர்தல் ஆணையத்திடம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற கோப்புகள் என்பது தேர்தல் ஆணையத்திடம் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கோடிக்கான தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் எது அப்படின்னா அதிமுக. அந்த அதிமுக வழிநடத்தக்கூடிய நபர் யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்ப எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என வழக்கு தொடுக்கக்கூடிய நபர்கள் மத்தியிலே எவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள்? ஒரு கோடி பக்கம் ஆதரவாளர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா ஒரு லட்சம் ஆதரவாளர்கள் கூட கிடையாது. அப்படி இருக்க சூழலில் இரட்டை இலை சின்னம் அவர்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம், எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் கிடைக்கப் போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதை தேர்தல் ஆணையம் மிக விரைவாகவே, அதாவது அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம் அதிரடியான அறிவிப்புகளை கொடுக்க இருக்கிறார்கள். அதோடு ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவுடைய தரப்புடைய அனைவரும் கதை முடிந்து விடுவார்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ இந்த கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.